பல வருஷங்களுக்கு முன்பு ஒரு 36-37 வயதுள்ள ஒரு பெண்மணி இரவு 8:30 மணிக்கு திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கினார். அந்த நாட்களில் திருவண்ணாமலை முற்றிலும் வேறுபட்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் மரங்களும் செடிகளும் தான், காடு போல் இருந்தது. மிகச்சில கட்டிடங்களே இருக்கும். வாகனங்களோ சைக்கிள் ரிக்ஷாக்களும் மாட்டு வண்டிகளும் தான். இருட்டினால் சில மின்விளக்குகளை பார்க்கலாம், அவையும் மங்களாகத்தான் எரியும் அல்லது எரியவே எரியாது. இந்த நிலையில் அந்த பெண்மணியை நோக்கி ஒரு ஆட்டோ எங்கிருந்தோ பறந்து வந்தது. ரமணாசிரமத்தில் சேவை செய்து வந்த அந்த பெண்மணியும் ஆட்டோவில் சீக்கிரம் ஆசிரம் சென்று விடலாமே என்ற மகிழ்ச்சியில் ஏறிக்கொண்டார். சில நிமிடங்களிலேயே அந்த ஆட்டோ டிரைவர் தன்னை வேறு எங்கோ எடுத்துச் செல்கிறான் என்று தெரிந்து கொண்டார். பயம் மிகுந்து நடு நடுங்கி செய்வதறியாது திகைத்த அவர் ஸ்ரீ யோகிஜியின் நாமம் நினைவுக்கு வர மனதிற்குள்ளேயே யோகி ராம்சுரத்குமார், யோகி.